இயக்குனர் மாரி செல்வராஜ் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் வாழை இந்த படத்தில் நவ்வி ஸ்டுடியோஸ் ரெஜைன் மூவிஸ் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் புரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்காங்க அண்ட் இந்த படத்துல கலையரசன் நிக்கிலா விமல் திவ்யா துரைசாமி மற்றும் பலர் நடித்திருக்காங்க படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு அமைத்திருக்காரு வாழை திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் லான்ச் பிரஸ் மீட் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே ஸ்டேஜ் தான் நீலம் ப்ரொடக்ஷனுடைய ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் பரியேரும் பெருமாள் ஸோ அன்னையிலருந்து தான் மாரி செல்வராஜ் இந்த மாதிரிலேருந்தான் பரியேறும் பெருமாள் தொடங்குச்சு அண்ட் நீலம் ப்ரொடக்ஷனும் தொடங்குச்சு இன்றைக்கி நவ்வி ஸ்டுடியோவும் வாளையும் இந்த இடத்துல தான் தொடங்குது அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தட் ரஞ்சித் உங்கள் ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப நல்லாயிருக்கு அண்ட் பரியேறும் பெருமாளுக்கும் நன்றி நீலம் ப்ரொடக்ஷனுக்கும் நன்றி அண்ட் கேட்டால் நான் என்ன பேசுறது புதுசாக உன்ன பற்றி எதாவது பேசுங்க நான் என்னை பற்றி பேசுங்கன்னு சொன்னால் எங்கூட ஏழு கடல் ஏழு மலை யாராவது ரொம்ப நாள் ஏறி இறங்கியிருக்காங்கன்னா அது மாரிசெல்வராஜ் தான் இது முத முதல்ல ஏறின மலை அப்படின்னா நார்வேயில் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எல்லா மலையும் நாங்கள் ஏறி இறங்கணும் அது மீன்களுக்கு லொக்கேஷன் தேடி அப்போது கண்டுபிடிச்சா அவங்களோட மலையிறது சுவாரஸ்யமாக இருந்துச்சு ஏன்னா ஒரு பள்ளத்தாக்களவு கதை கொட்டி கிடக்கும் அவன் சொன்ன காதல் கதையை எடுத்தால் எடுத்துகிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன் அதுல ஒரு சின்ன பீஸ ஒரு பால்யத்தை பால்யத்துல இருந்த ஒரு ஒரு கிரஷ எந்த க்ரிஞ்சும் இல்லாம ஒரு படம் பண்ணியிருக்கேன் அதான் வாழை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் அதுக்கடுத்து மலை ஏறினதுன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போது பத்து ஆனந்த அந்த ஆனந்த மலை அச்சன் கோவில் வெஸ்டர்ன் கார்ட்ஸோட இன்னொரு இடம் அதில் டென்ட் எடுத்துகிட்டு போறப்பவும் சரி ட்ரெக்கிங் போனப்பவும் சரி நைட் மலை பெஞ்சு அடுத்த நாள் ஷூட்டிங் நடக்குமா நடக்காதான்னு பயந்து நைட்லான தூங்காமல் உட்காந்துட்டு என் கூட உட்காந்துருந்தப்பவும் சரி மாரி செல்வராஜ் எனக்கு கிடைச்ச பெரிய துணைவன் கம்பேனியன் அண்ட் அவர் இருக்க தைரியத்தில் எந்த மலையில் வேணாலும் ஏறலாம் இறங்கலாம் அதுக்கப்புறமும் இன்னொரு மலை இருக்குது அது அதே தங்கமீன்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஏறுனா வயநாட்டில் இருக்கிற ஒரு செம்பரா பீக் அது ஏறுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் இறங்குறது ரெண்டு மணி நேரம் ஆகும் இம்பாசிபிள் டு ஷூட் அது ஒரு ஆர்டின் ஷேப்ல ஒரு லேக் இருக்கும் அதனால அங்கே எடுப்போம் யாருக்கும் தோழன் இல்லைன்னு ஒரு பாட்டு பட் எனக்கு ஒரு தோழனாக இவன் கூட வந்தான் அண்ட் மேலே போய் நாங்கள் முதல் நாள் டென்ட்லாம் போட்டு நாற்பது பேர் தங்கிட்டோம் சாயங்காலம் ஆறு மணிக்கு சாப்பாடு வரணும் அதுக்கப்புறம் வர முடியாது ஏன்னா யானை வந்துடும் பார்த்தா ஆறாச்சு ஆறரை ஆச்சு ஆறரை முக்கால் ஆச்சு சாப்பாடு வரல மொத்தம் யூனிட்டும் நாளைக்கு காலையில் இறங்கிடலான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க நம்மளுக்கு ஐயோ என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் நான் போய் கீழே பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி இறங்கினப்ப இறங்க ஆரம்பிச்சப்ப எங்க கூட வந்து சேர்ந்துட்டு இருக்குது மாதிரி செல்வாஜ் நாங்கள் இறங்கி போய் பார்த்தோன்னா வர்ற வழியில இட்லி சாம்பார் சக்கெல்லாம் கொட்டி ரெண்டு பேர் நின்று இருந்தாங்க அப்புறம் கீழே இறங்கி போய் புதுசாக ஒரு உணவை கண்டுபிடிச்சி வாங்கிட்டு நாங்கள் மேலே ஏறப்போ கிட்டத்தட்ட எட்டு மணி ஒம்பது மணி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த யானைகள் குளிரும் சத்தம் கேட்டுச்சு நட்சத்திரங்கள் தெரிஞ்சிச்சு அண்டு அந்த இடவு என்னால் எனக்குமே மறக்க முடியாது அப்போ நாங்கள் தெரியும் எனக்கு என்ன புரிஞ்சதுன்னா மாரி செல்வராஜ் வந்து மலை ஏறுறவன் அவனுடைய கால்கள் மலை மலையேறுறதுக்கு செய்யப்பட்ட கால்கள் அவன் கரெக்டாக எந்த கல்லில் கால் வைக்கணும் எந்த கல்லில் கால் வைக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சவன் எவ்வளோ எதிர்கா அழிச்சாலும் ஏறக்கூடியவன் அண்டு மலை ஏறுவதுங்கிறது கிட்டத்தட்ட சொல்ல போனால் அவனுடைய ஜீனில் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவன் தன்னுடைய முதல் படத்திற்காக பரியேறும் பெருமாளில் கருப்பியை கூட்டிட்டு திரும்ப அச்சன் கோயில் மலையில் ஏறினதிலேருந்து மலை ஏறிக்கிட்டே இருக்கான் இறங்கவேல ஏறிட்டே இருக்கான் மலை முகோடுகள் மீது கொடியை நட்டுகிட்டே இருக்கான் ஏதாவது ஒரு மலை மிகிடும்போது ஒரு சிறிய கொடியை நட்டிகிட்டு ஃபோன் பண்ணி சார் அவன் நட்டிகிட்டே எனக்கு ஃபோன் பண்ணுறப்ப வரக்கூடிய சந்தோஷம் இல்லாட்டி அவன் நட்டினதை பற்றி வேற யாராவது ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடிய வரக்கூடிய சந்தோஷங்கிறது வந்து அதை எப்படி வார்த்தையில் சொல்றதுன்னு தெரியல அது ஒரு தனித்துவமான ஒரு அது ஒரு பிளஷர் அதை வேர்ட்ஸில் சொல்ல முடியுமான்னு தெரில ஸோ மாரி செல்வராஜ் மலைகள் மீது ஏறுவான் மலை முகடுகள் மீது நிற்பான் அங்கிருந்து நம்மளை கூவி அழைப்பான் அவனுடைய கருத்துக்களை அவனுடைய காதலை அன்பை அரசியலை பேசிக்கொண்டே தான் இருப்பான் அதை நாம் கேட்டுத்தான் ஆக வேண்டும் அது காலத்தின் கட்டாயம் இப்போது அவன் ஏறிக்கொண்டிருப்பதுக்கு துணைகளாக இருப்பது வந்து திவ்யா நாஸ்தன்கா என்கிற நவ்வி அண்ட் யுவான் யுவான் சுவாங் இல்லை பெரும் யுவான் இவங்க மூணு பேரும் இன்னைக்கு துணையாக அவங்க கூட வந்துட்டே இருக்காங்க இந்த பயணம் போயிட்டே இருக்கு அவனுடைய முதல் பயணமாக வாழை வந்திருக்கு அண்ட் சந்தோஷ் நாராயணன் வந்து பரியரும் பெருமாள் பார்த்துட்டு ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணி பயங்கரமாக ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார் அதுக்கப்புறம் அவர் ஃபோன் பண்ணது வந்து வாழை பரியரும் பெருமாள் கூட பயங்கரமாக பேசினார் அண்ட் எனக்கு ரொம்ப பிடித்த கதைகளில் வாழை ஒன்று வாழை ஏன் ஒன்றுன்னு சொன்னால் இன்னும் நிறைய கதைகள் இருக்குது இந்த வாழை நம்மை வியப்பில் ஆழ்த்தும் தமிழ் சினிமாவிற்கு ஒரு மிக முக்கியமான படமாக இருக்கும் மாரி செல்வராஜ் அவருடைய நவ்வி ஸ்டூடியோஸ் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத பல குண்டுகளையும் மலைகளையும் நமக்கு காட்சிப்படுத்தும் பல இயக்குநர்களை அறிமுகப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன் அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதோட குறிப்பாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கூட துணையாக இருக்கக்கூடிய மாஸ்டர் திலீப் சுப்ராயன் அவருடைய ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இதுக்கு எல்லாத்துக்கும் புள்ளியாக இருந்த என்னை எப்பொழுதும் ஊக்குவிக்கிற என்னை எனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கிற வாழ்க்கையை ரசிக்க சொல்லிக் கொடுக்குற என்னுடைய நண்பர் பிரதீப் மில்ராய் அண்ட் இந்த ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ணி முன்னெடுத்துகிட்டு போன இன்னொரு நண்பர் நரன் இவர்களுக்கும் கிருஷ்ணன் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள் வாழ்த்துக்கள்